டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சிக்காக ஒரு மரபு கவிதை நூல் பாவலர் நானா தாமரை செல்வி அவர்களுடைய மரபு கவிதையோடு நான் உங்களை இன்று சந்திக்க வந்திருக்கின்றேன். அந்த வகையிலே அவர் மரபு கவிதையை கற்றுக்கொண்டிருக்கின்றார். அவருக்கு அவருடைய நூலுக்கு சாற்று கவியை வழங்கியிருக்கின்றார் கம்பன் கழகம் பிரான்ஸ், தொல்காப்பிய கழகம் பிரான்ஸ், உலகத் Tamil சிறகம், பாவலர் பயிலரங்க முகநூல் குழுமம் தென் தலைவர் பாட்டரசர் கி பாரதிதாசன் ஐயா அவர்களின் வாழ்த்துரையோடு அவரது கவிதை தொடங்குகின்றது. அந்த வகையிலே அவருடைய கவிதைகள் வந்து இதிலே நூற்றி ஆறு கவிதைகள் இருக்கின்றன. முதலில் கடவுள் வணக்கம், அதாவது பிள்ளையார் வணக்கத்தோடு நாம் பிள்ளையார் சுழி போட்டு எந்த நிகழ்வையும் தொடங்க வேண்டும் என்ற வாக்குக்கு இணங்க அவர் அந்த பிள்ளையார் சுழி போட்டு அந்த கவிதையை தொடங்கி இருக்கின்றார். பொன்மலர் சரமே சாத்தி பூந்தமிழ் பாக்கள் சாற்றி என் மலர் இதய வீட்டில் ஏற்றினேன் சோதி கற்று மென்மலர் நங்கை நெஞ்சுள் இன்மலர் தமிழே பூத்து பன்மலர் நூல்கள் தீட்ட பற்றினேன் பிள்ளை பாதம். கணபதி நாமம் சொல்லி காரிகை கற்க வேண்டி மணமுடை பூக்கள் தூவி வணங்கினேன் உள்ளமொன்றி கணமுடை புலமை மேவி கவிமலை பொழிய வேண்டும் குணமுடை தேவே போற்றி கொம்புடை அழகே போற்றி என்று பிள்ளையாரை வணங்கி கொண்டு அவரது கவிதைகள் தொடங்குகிறது. அதுபோல Tamil தாய்க்காக முதலால் வணக்கத்தை தெரிவித்திருக்கின்றார். வறுமை என்ற தலைப்பிலே அவர் இங்கே ஒரு கவிதையை தந்திருக்கின்றார். உண்மையிலேயே வறுமை என்பது யாருக்கும் வரக்கூடாத ஒரு நிலை. அந்த நிலைக்கு அவர் இங்கே ஒரு கவிதையை வடித்திருக்கின்றார். பார்ப்போம். ஏழைகள் வறுமை போக்க எவ்விறை வருமே இங்கே, கோழைகள் போன்றே ஆக்கி கொடுத்திடும் கொடுமையேனோ, கூழுமே கிடைக்கவில்லை குந்தவும் இடமே இல்லை, பேழையில் மறைத்து வைத்து பேணிடும் நிலையை போக்கு. கடவுள் தேக்கி கட கனவுகள் தேக்கி வைத்து கட்காட்டிடும் ஏக்க மூச்சை நனவிலும் நடக்க வேண்டி நாளுமே ஏங்க வைக்கும் இனமுறும் துன்பம் தன்னை ஏனெனக் கேட்பார் யாரோ. எனக்கென வம்பேனென்றே எட்டியே உலகம் செல்லும் உயர்வுக்கு முட்டுக்கட்டை உதவிடா வறுமை கோலம் அயற்சியும் கொள்ள நாளும் அடித்துணை தூக்கி வீசும் முயற்சியும் விடாமல் கொண்டு முன்னணி காணச் செல்க சுயத்துடன் உன்னை தேற்றி சுலபமாய் வறுமை ஓட்டு என்று வறுமைக்கா வறுமையை ஓட்ட வேண்டும் என்ற கவிதை ஒன்றை தந்திருக்கின்றார். அதுபோல இங்கே அடைமழை எமது தற்போது எமது நாட்டையே பகரிய உலுக்கு உலுக்கி இருக்கின்ற இந்த அடைமழை போல இவரும் புயல் வந்தது போல இவரும் ஒரு அடைமழை பற்றி ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார். அடைமழை விடாது பெய்ய அழு அழுக்குதே உள்ளம், நீண்டு கடை பரப்பிடவே வெள்ளம் களிப்பிலே நிறையுதிங்கே. படையென அணைகள் மீறி படுத்திடும் பாட்டால் இங்கு தடையுற மக்கள் வாழ்க்கை தவித்திட வாடுதல் காண்பீர். ஓடைகள் மேலே வீடுகள் ஓடுவதெங்கு சொல்வீர். காடையும் அழித்து காண்டீர் கனமுடன் மண் சரிவே. கூட்டையும் விலங்கு காக்கும் குறுக்கிட மறித்தே இல்லை. ஆடையும் அணியும் மாந்தர் அறிவிலி எண்ணம் மீனோ. குடிலையும் சுற்றி நீரும் குடித்திட முடியா சோகம். அடிமனம் வலிக்கு வலிக்க இங்கு அழுதுதே அமிழுதே உடைமைகள் நீரில். படித்தவர் கட்டிய கோட்டை பறித்தது கால்வாய்ப்பாதை. இடித்ததா புத்தியில் கொஞ்சம் இனியுமே பயனோ சொல்வீர். அதுபோல கைத்தொழிலை பற்றிய ஒரு கவிதை ஒன்றை இங்கே தந்திருக்கிறார். உண்மையிலே சுய கைத்தொழிலாலே இந்த வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் கைத்தொழில் முயற்சிகளாலே நிறைய இடங்களில் நிறைய கைத்தொழில் முயற்சிகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே கைத்தொழிலை பற்றி இங்கே ஒரு கவிதையை தந்திருக்கின்றார். சுயத்துடன் வாழ்க்கை வாழ சுய தொழில் ஒன்று வேண்டும். பயத்தையே உதறி வீசி பயணமே ஏற்றுக்கொள்ளல் இயக்குமே உன்னை என்றும் இலகுவாய் கடக்க நன்றே. தயவையும் வேண்டி நின்று தளர்ந்திடத் தேவையில்லை. பற்றுடன் மனத்தில் ஏற்றே பற்றியே பிடித்து கற்றே உற்றிட நோக்கம் கொள்ள உதவுமே உலகை வெல்ல. வற்றியே வாடும் நேரம் வந்திடும் அரணாய் நின்று வென்றிடக் கொடுக்கும் கைகள் வேகமாய் எடுக்கும் மீட்டு. உலகினில் உயர்வாய் வெல்ல உழைக்க நீ சிறந்து வாழ்வாய். பலமென துணையாய் ஏற்று பாதைகள் போட வேண்டும். சுலபமாய் தெரிவும் செய்து சுய தொழில் கற்றுச் செல்ல இலகுவாய் செலவையாண்டு ஈட்டுவாய் வாழ்வில் இன்பம் என்று இங்கே தந்திருக்கின்றார். அதுபோல அழியா செல்வம் கல்விக்காக ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார். கல்வி உலகிலே உலகினில் நிமிந்து வாழ ஓதுக நூல்கள் நன்றே. நலமுடன் நல்ல வாழ்க்கை நயமுடன் தேடும் நம்மை. பலமுறும் நெஞ்சம் பெற்று பாதைகள் போட வேண்டும். கலக்கமே தேவையில்லை கல்வியால் புகழே சேரும். முதலிலே தொடக்கமாகும் முத்தமிழ் பாலர் பள்ளி இதமென கற்று வந்தால் இன்மதி பெறுவோம் அங்கே. பதமுறு நம்மை மாற்றும் படிகளில் நம்மை ஏற்றும். சிதறிடும் பொருளை கூட்டி சிறப்புறும் வழியை காட்டும். ஆற்றலாம் சேரும் இன்பம் அறிவுமே நீக்கும் துன்பம். போற்றுமே உலகம் கண்டு புகழுறும் பட்டம் சூட்டும். ஏற்றியே மகிழ வைக்கும் எழில்மிகு கல்வி நம்மை தூற்றிடும் பகையை வெல்ல தொடர்ந்து நாம் கற்போம் கற்போம் என்று இங்கே தந்திருக்கின்றார்.
அதுபோல வெற்றி பாதை என்ற ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார். பாப்போம். எண்ணமும் தூய்மையாக எங்குமே இருந்தால் நன்மை, வண்ணமாய் கனவு கண்டு வலிமையாய் உழைத்தல் வேண்டும். பண்புடன் நடத்தை மாற்றி பதற்றமும் குறைப்போம் நாளும், உண்ணலாம் அளவாய் சத்தாய் உபத்திரம் நெருங்காதிங்கே. அன்புமே செலுத்தி நல்லோர் அணுகிட வாழ்க்கை மாறும். தன்னடக்கத்தை கற்று தயக்கமும் எறிந்து வெல்லும். எறிந்துவிட்டு இன்பமும் வந்த போதும் இணையிலா துள்ளல் வீசி வம்பிலா சூழல் சூழ வளத்துடன் கொள்வோம் வாய்ப்பை. சமமென எடுத்து நோக்கி சத்தியம் கடைப்பிடித்து அமர்க்களமில்லா பேற்றை அடைந்திடல் நிம்மதியாகும். இமயமும் வெல்லும் சக்தி இதமென வந்த வந்தழைக்க அமரலாம் வெற்றி பாதை அம்சமாய் மிளிர்வோம் நன்றி. அதுபோல அவருடைய கவிதையிலே நல்ல மனம் வேண்டும் என்ற ஒரு கவிதை ஒன்றை இங்கே தந்திருக்கிறார். நல்ல மனம் அழகுடன் அன்பு சேர அவ்விடம் முழுமையாகும். பழகிட பண்பும் பாங்காய் பாசமாய் மேன்மையூட்டும். குழந்தையாய் வஞ்சமின்றி குணத்தையும் கொண்ட மாந்தர் இழந்திடா உறவை பெற்று இனிமையாய் மிளிர்வர் எங்கும். பலரிடம் குறைகள் காண பார்த்திட கடந்து செல்வோம். சில வகை உபாதை எம்மை சுற்றியே இழுக்கும் வேண்டாம். உலவிடும் வேளையெல்லாம் உணர்வுடன் கவனம் தேவை. நலமுடன் வாழ வேண்டி நயமுடன் பழகு வாழ. உள்ளமும் கவலை சேர்க்கும் உதவிடா குப்பை மேடா. அளவுடன் சுமத்தி பார மனுதினம் காத்து கொள்ளு. விளங்கிட நடந்து கொண்டு வியந்திட உயர்ந்து நில்லு. இளகிய மனமும் உன்னில் இருக்கவே நீதான் தெய்வம். தாயே முதன்மை என்ற தலைப்பிலே இங்கே தாயை சொல்லியிருக்கின்றார். ஒரு கவிதை பார்ப்போம். உலகினில் தோன்ற நாம் தோன்ற நாமே உடலையும் நோக வைத்து நலமுடன் பெற்றே இங்கு நடமிடும் தெய்வம் தாயே. சில வகை துன்பம் காண சிலந்தியாம் வலையாய் சுற்றி துலங்கவே சிசுவை காக்கும் தூயவள் அம்மாதானே. தன் பசி வாடும் பிள்ளை தவிப்பினில் தானும் மாய்ந்தே இன்னலும் தாங்கி துன்பம் இன்பமாய் மாற வைத்தே ஒன்றுமே இல்லா போதும் உறவின அணைப்பாள் தாயே. என்றுமே தாயின் தாளை ஏத்துதல் மாண்பின் உச்சம். வளர்ந்துமே குழந்தை ஓங்க வாரி அணைத்து பார்த்து தளர்ந்து நீ விட்டாய் ஏனோ தவிப்புடன் கேட்கும் சொந்தம். அளவிட முடியா பாசம் அன்னையிடத்தில் மட்டும். வளம் பெற என்றும் வாழ்த்தும் மாண்புடை தாயை போற்று.
என்று தாயை போற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு இங்கே கவிதை ஒன்றை தந்திருக்கின்றார். வழிப்பறி கொள்ளையன் என்ற ஒரு தலைப்பில் இங்கே ஒரு கவிதையை தந்திருக்கிறார். இது வழமையாகவே இப்போது தற்காலத்திலே அநேகமான எல்லா நாடுகளிலுமே இப்போது நடக்கின்றது என்றே கூற வேண்டும். வழிப்பறி கொள்ளையன். உழைத்திடும் தொழிலாய்க் கொள்ளை உபத்திரம் கொடுக்கும் கள்வன் பிழைத்திடும் மக்கள் காண பிடுங்கியே உண்ணும் தீயன். உழைப்பினால் தாழ்தல் என்ற உணர்விலா கதையுமில்லை அழைத்திடா முன்னே வந்தே அல்லலே கொடுப்பான் தானே. உடலினில் வலுவும் கொண்ட உதவிட முடியா அற்பன் கடலென வழிகள் வீசி கள்வனாய் மாறலேனோ. நடந்திட தனியே மக்கள் நடுங்குவர் இவனால் தொல்லை. இடர்களை களைய வேண்டி இவனிடம் பேசுவாருண்டோ. வழிப்பறி கொள்ளையாலே வாழ்வினை கடத்தும் மூடா பழிக்குமே அஞ்சாதுள்ளம் பாவியே நீ எங்கும். கழித்திட வேண்டும் சாபம் காயமும் கண்டோர் கண்ணீர். பழித்திடும் தொழிலை வீசி பாதையை மாறலாமோ. விளையும் பசுமை என்ற ஒரு தலைப்பிலே இங்கே எங்களுக்கு விவசாயத்தை பற்றி இங்கே தந்திருக்கின்றார் போலிருக்கின்றது. பார்ப்போம். ஊரினில் மேற்கே ஏறி உழுதனன் நிலத்தின் கேணி சேரினில் நிறைந்த வாய்க்கால் செதுக்கிய வயலின் காணி. வாரியே தூவி நெல்லும் வளம்பெற விதைக்க எங்கும் பாரிலே உணவின் பஞ்சம் பாதியாய் பசுமை காணும். கமத்தினை உழவர் செய்ய காணியும் பசுமை காணும். சமத்துவங்கண்டே மக்கள் சமமென பசியும் ஆற்ற கமநிலவிக்கும் போக்கு கணிசமாய் குறைந்து போகும். சமமென பசியும் தீர சகலரின் வயிறும் ஓயும். தொழிலிலே விவசாயத்தை தூக்கியே நிறுத்த வேண்டும். அழித்திடும் காணியெல்லாம் அழகுறப் பயிர் செய்திங்கு பழித்திடும் ஏழ்மை போக்க பாரினில் மாற்றம் காண்போம். விழித்தள மக்கள் கூட்டம் விளையுமே பசுமை காடே. அதுபோல கலவரம் மனத்தில் ஏனோ என்ற ஒரு கவிதை தலைப்பிலே தந்திருக்கின்றார். மனக்குழப்பங்கள் கலவரங்கள் இல்லாத மனம் இருக்க வேண்டும் என்பது போல அவருடைய கவிதை இருக்கும் என்று நினைக்கின்றேன். பார்ப்போம். கலவரம் கொள்ளல் வீணே கவலையும் படுதல் ஏனோ. நிலவரம் மாற்றிவிட்டு நிம்மதி குலைக்கும் உன்னை பலவகை துன்பம் காண பதற்றமும் வந்துவிட்டால் துலங்கிட விடாதே எம்மை துன்பமும் தந்து நிற்கும். எதிலுமே நிதானம் கொள்ள எளிதென மீட்டு மெல்ல பதிலையும் கண்டு நல்ல பயனையும் பெறலாம் நீயும். புதினமாய் மாற வாய்ப்பு புதியதாய் கிடைக்கும் என்பேன் அதிகமாய் உறுதியேற்றி அறவழி காத்தே வெல்வாய். புத்தியை கொஞ்சம் தீட்டி பயத்தையும் தூர வீசி மத்திம நிலையில் யோசி மாறுமே எல்லாம் இங்கே. சத்தியம் வெல்லும் உண்மை சகலமும் மாறும் நன்மை பத்திரம் கொள்ள காரியம் பலனையும் தந்து வாழ்த்தும் என்று கலவரமில்லாத மனத்தை பற்றி இங்கே தந்திருக்கின்றார்.
இது போன்ற நிறைய கவிதைகளை அவர் படைத்து கொண்டிருக்கின்றார். இதிலேயும் நிறைய கவிதைகள் உண்டு. இவ்வாறான கவிதை நூல்களை நீங்கள் விருப்போடு வாசிப்பதனால் உங்களுடைய வாசிப்பு திறனும் விருத்தியடையும், அதோடு உங்களுடைய அறிவு வளர்ச்சியையும் பெருக்கிக் கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியிலிருந்து மீண்டும் ஒரு படித்ததில் சுவைத்த நிகழ்ச்சியூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.